கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடில் பல கர்மாக்கள் வந்து நடந்திருக்குது. நேற்றைக்கு வந்து சாச்சனாவுக்கு அதே கர்மா வந்து நடந்துச்சு. சாச்சனா வந்து சொல்லுச்சுல, Soundharya நீங்கள் வந்து முடி அப்படி பண்ணுறது, நீங்கள் வந்து கண் இப்படி வந்து உருட்டுறது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொடுக்குற ரியாக்ஷனு, நீங்கள் அழுகிறது, இது எல்லாமே வந்து நடிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி, சிரிப்பாக இருக்குது, நடிப்பாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு வந்து நேற்றைக்கு கடவுளாக பார்த்து ஒரு ஆப்பு வந்து வச்சான். அதுவும் அவங்க அப்பா விஜய் சேதுபதி ஆப்பே வச்சான். அதுவும் நம்ம ஜெஃப்ரி வந்து சரியான ஒரு இடத்துல சரியான ஒரு பாயிண்ட்டை சொல்லி அப்படி ஒரு செங்குத்தாக வந்து வச்சு ஒரு கர்மாவால் பாதிக்கப்பட்டாங்க. சௌந்தர்யாவோட கர்மாவால் ஃபஸ்ட்டு சாச்சனா பாதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கி அதே சௌந்தர்யாவால் இன்னொரு ஆள் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த வாரம் வெளியே போனது, இன்றைக்கி வெளியே போக போகிறது Varshini வெங்கட் அப்படிங்கிற ஜிம்பாடி, அப்படி ஜிம்பாடியாக இருப்பாங்க. அப்படியே வந்து Soundharya ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. Soundharya மாதிரியே நம்ம வந்து பண்ணணும், Soundharya மாதிரியே பேசணும், ஃபஸ்ட்டு வரோம் அப்படியே எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் அப்படியே நடித்தேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா Soundharya அப்படி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது நினச்சிச்சு. ஆனால் Soundharya அந்த வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்களோட கேம் அவங்க இண்டிவிஜுவல் கேமாக ஆடிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இந்த Varshini என்ன பண்ணுது, இண்டிவிஜுவல் கேமே ஆடலை. இங்கே அதான் ஒன்று பிரச்சனை. Soundharya மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஆனால் அதில் ஒரு கேம் இருக்கணும். அது Soundharya வந்தாங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வீக்கே பார்த்தீங்கன்னா முத்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஜாக்லின் வந்து யானை, சிப்பாய் வந்து யார் சௌந்தர்யான்னு சொல்லியிருப்பார். ஏன்னா Soundharya அந்த வீட்டில் அவங்களும் ஒரு இண்டிவிஜுவல் கேம் வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறதுனால தான் இண்டிவிஜுவல் கேம் Soundharya தூக்கணும், Soundharya தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் மனசில் ஒரு வேலையை பார்க்க வச்சிருக்கல Soundharya, அதுதான் வந்து சௌந்தர்யாவோட கேமு. நீ என்ன பண்ண, ஒன்றுமே பண்ணல. கடைசியில் வந்து சௌந்தர்யாவை ரோஸ்ட் பண்ணும், ஐயோ இப்போ நம்ம Soundharya மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம அப்படியே வெளியே தருவோம் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாவை ரோஸ்ட் பண்ண. அது என்ன குவா குவா நாயா, குவா குவா நாய் மாதிரி இருக்க, ஃபாரின் டாக் மாதிரி இருக்க, நீ கத்துறது வந்து சம்மந்தமே இல்லாமல் கத்துற, டே அருண் அப்படின்னு சொல்லி கத்துற அப்படிலாம் பேசின Varshini. கடைசியில் Varshini வந்து அதே பூமரால் பாதிக்கப்பட்டாங்க. சாரி, பூமராங்கால் கர்மா இஸ் பூமராங்க பாதிக்கப்பட்டு இன்றைக்கி வெளியேறது Varshini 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 அப்படின்னு ஆகிப்போச்சு. இந்த வீட்டிலே வந்து நம்ம எதை பற்றி வேணால் பேசலாம், ஆனால் அதில் கண்டென்ட்டாக இருக்குது Soundharya, அவ்வளோதான். எண்ட் ஆஃப் the டே அந்த மாதிரி நீ பண்ணணும் Varshini. அதெல்லாம் இல்லாமல் சும்மா வந்துட்டு இருந்தால் எப்படி உடனே தூக்கி வெளியே தான் போடுவாங்கங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.